இருந்து உயர்வான முழுமதி நாளாகிய உயர்மதி நாளாகிய அற்புதமான ஒளிவெள்ளம் பெருக்கெடுத்து அத்துணை தேவாதி தேவ சித்த கணங்களெல்லாம் வந்து மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அருள் பேழையை சிவபேழையை சிவமகா பேழையை திறக்க அகத்தியத்தின் திருவடி தொட்டு வணங்கி கணநாதனை வணங்கி இறைவன் சிவனை வணங்கி அற்புதமான பேராற்றல்களை வணங்கி தென்திலகத்திலே அமர்ந்திருக்கின்ற திருமுருகப் பெருமானை வணங்கி அனந்த சயன கோலம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் வணங்கி பிரம்மதேவனை வணங்கி முப்பெரும் அன்னையர்களை வணங்கி அற்புதமான தலமதிலே இருந்து ஆற்றல் மிகுந்த தலமதிலே இருந்து உயர்வான தலமதிலே இருந்து உன்னதமான தலமதிலே இருந்து உத்தமமான தலமதிலே சத்தியமான நித்தியமான நிகரில்லா ஈடிணையா இறைவன் அமர்ந்த அற்புத தலமதிலே இருந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் திறக்க பால திரிபுர சுந்தரியை வணங்கி வலதுடை சாஸ்தாவை வணங்கி சைவக்கற்பை வணங்கி முன்னிலைகளும் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தகைய கொடிமர சூழ் தர்மம் இருக்கின்ற ஆற்றலை வணங்கி சிவமகா வாலை சித்தனை வணங்கி சீர்மிகும் மேல்நிலையிலே அமர்ந்திருக்கின்ற பேராற்றல்களை வணங்கி பெரும் கருணை வடிவமாம் அல்லல்ல குறையாத அன்னதானத்தை வழங்கி கொண்டிருக்கின்ற அன்னபூரணியை வணங்கி வள்ளல் பெருமகனாரின் ஆற்றலை வணங்கி வரமருளும் மகா சபையிலே வந்தமர்ந்த தேவாதி தேவர்களை சிவபன சித்தர்களை சீர்மிகும் எல்லையில் சூழ் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான ஆற்றல்களை வணங்கி ஆதி கைலாய சிவசூட்சம நூலை திறக்க பத்து அவதார நிலைகள் திறந்து அகத்தியத்தை வணங்கி அற்புதமான ஆனைமுகனை வணங்கி ஆதி கைலாய சிவசூட்சம் நூல் திறந்து அற்புத பேழை திறந்து நூலிலே இருந்து சபையின் நாயகனாக அற்புதமாக அமர்ந்த அருளாட்சி செய்கின்ற அமர்நாத்தை ஆதி கைலாய நூலாய் வந்தவனை நூலுக்குள்ளு உறைந்து உறைவிடமாய் கொண்டவனை இறைவனை வருக வருக என வருக வருக என.
ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவாய சிவாய பவாய நமக. பவாய பவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவ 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 சிவனே வருக. சிவாய வருக பவாய வருக. பவாய பவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவ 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 சிவானி வாவா. பவ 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 பவானி வாவா. சிவானி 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 வாவா. பவானி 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 வாவா. பவாய பவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவாய சிவாய பவாய நமக. பவனே வாவா சிவனே வாவா. சிவாய வாவா பவாய வாவா. ஓம் நம சிவாய சிவாய வருக.
ஓம் நம சிவாய சிவாய வருக. சிவ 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 பவாய வருக. பவாய பவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவ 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 பவாய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
உயர்மகா பிரபஞ்ச தூய நிலைகள் ஆளும் சிவமகா வாலை சித்த நிலையமதில் நிலை கொண்டு வந்து அமர்ந்தோம் சிவம் யா.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
உலகமதை உய்விக்க உய்விக்கும் எண்ணமதை உலகோர்க்கு நல்முறையில் தன் திருவாய் மூலம் உணர்விக்கும் அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் அமர்ந்தவன் அருகாமையில் சிவம் வந்து அமர்ந்தோம் யா.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
சிவம் உருகி நிற்கும் அற்புதமான வேலைதனை கண்டோர் இல்லை. சிவத்தை உருக்குலைத்து உருக வைத்த அற்புதமான உயிரோவியமாய் திகழும் ஏற்றமிகு தன் திருவாய் மொழிதனிலிருந்து சிவம் என்றால் எது, சிவம் எங்கிருக்கின்றது, அது இருக்கும் தலத்தில் எவ்வாறு சிவத்தை உணர்ந்திருக்க வேண்டும் என்னும் நிலையதை கூறிய அத்தகைய சிவமகா வாலை சித்த நிலைக்குள் சிவம் உருகி வந்து அமர்ந்தோ.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
வாழும் கலையதை கற்றுக் கொடுக்கும் அற்புத நிலையது வாழ்ந்து கற்றுக் கொடுக்கும் நிலையாய் தன் வாழ்வுக்குள்ளிருந்து கற்றுக் கொடுக்கும் நிலையாய் அமைந்த சபைதனில் யாம் சிவம் வந்து அமர்ந்தோ.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஜாலமது இல்லாது, அற்புதமான ஜாலங்கள் இல்லாது தன்னுடைய நிலைக்குள் இருக்கும் உயிர்தனை உயிர் காவியமாய் உயிர் காட்சியாய் கண்ட சபைதனில் உயிராய் வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
நற்பரப்பு நிலை அப்புவி பரப்பினில் இருக்கும் நற்பரப்பு நிலை எதுவென்று தேடுவோர் அது கைலாய தலமே அப்பரப்பு என்று தேடி அலைவோர்கள் நிலைதனிலே உள்ளூர உன் நிலையே கைலாயம், உன் உயிர் நிலையே கைலாயம் என்று உணர்த்திய திரு கைலாயம் அதில் சிவம் வந்து அமர்ந்தோ.
ஓம் நமச்சிவாய.
உணர்வுகள் எங்கிருந்து வருகின்றன? அவ்வுணர்வுக்குள் இருக்கும் உள்ளுணர்வு உயிராய் எழ வேண்டும். அவ்வுயிர் மெய்க்குள்ளிருந்து எழ வேண்டும். அம்மெய்க்குள்ளிருந்து எழும் உணர்வு உயிராய் எழ வேண்டும், உயிர்ப்பித்து எழ வேண்டும் என்னும் அற்புதமான உத்வேக ஆன்மீக தத்துவம் அதை தன் உயிர்க்குள்ளிருந்து தன் உயிர்க்குள்ளிருந்து எடுத்துரைக்கும் சித்தனது அருகில் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
உள்ளிருக்கும் சிவமதை உணர்கின்ற நிலையது, நீர் சிவமாய் உணர்கின்ற நிலையது, அது சிவமாய் அமர்ந்தவன் உணர்விக்கும் நிலையே என்று உணர்ந்தவனுக்குள் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
வாழும் சிவங்கள் வாழும் சிவங்கள் எத்துணையோ இருக்கின்றன. உள்ளுக்குள்ளிருந்து உயிர்த்தலுக்கும் உயிர்த்து எழும் சிவம் எது, உயிர்த்தல வைக்கும் சிவம் எது என்று தேடி அலைந்த அகத்தியன் உயிராய் கண்ட சிவசபைதனில் சிவமகா வாலை சித்தனுக்குள் வந்து யாம் சிவம் அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
அன்பு மிகுது என்னும் ஆற்றலுக்கு சொந்தக்காரனாய், அன்பு என்னும் நிலைக்கு சொந்தக்காரனாய், மிகையானது அவனிடம் எது உள்ளது, அன்பு ஒன்றே உள்ளது என்ற அகத்தியன் என்னும் ஆற்றல் கொண்ட அன்புதனை தன்னுடைய சரீரமாக மாற்றி அகத்தியனாய் உள்ளுக்குள் இருந்து அன்புதனை பறைசாற்றும் அன்பிற்குள் வந்து சிவம் அமர்ந்தோம் யாம்.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
அவ்வாறு கொண்ட சபை எமை கொண்ட சபை, அவ்வாறு அகத்தியன் கண்ட சபை அகத்தியனுக்குள் எமை கொண்ட சபை, அகத்தியனாய் அமர்ந்தவனுக்குள் எம்மை அகத்தியன் கொண்ட சபைதனில் அவன் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூலாயாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
சிவசூட்சமம் என்பது என்ன, ஆதி சிவம் என்பது என்ன, ஆதி கைலாயம் என்பது என்ன என்று ஒவ்வொன்றாய் பிரித்தாளுகின்ற நிலைதனில் ஒவ்வொன்றையும் உமக்குள் இருக்கின்றது பிரித்தாண்டு கொள்ளுங்கள் என்று கூறும் ஞான சபைதனில் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
உரைக்கும் உரைகளுக்குள் இருக்கும் உத்தம உயிர்நிலை, உத்தம உயிர்நிலைக்குள் இருக்கும் உணர்விலிருந்து எழுகின்ற அத்தகைய உத்வேக நிலைதனை தன்னுடைய உயிர் நாவின் மூலமாக அந்நாவில் உயிர் இருக்க வேண்டும் என்னும் நிலையோடு உயிர்நாவின் மூலமாக எடுத்துரைக்கும் சிவமதில் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய சிவாய நமக.
என்னென்று ஏதென்று கூற இச்சபை பற்றிய உயர் நிலைதனை உள்ளூர உரைத்து விட்டான், ஒரு நொடியில் உரைத்து விட்டான், உரைக்குமாறு உரைத்து விட்டான் சித்தன் என்னும் அத்தகைய அத்தகைய உத்வேக உலகாங்கித நிலைதனில் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
எங்கும் உரைக்கா உரை எச்சித்தனுக்குள் இருந்தும் எழா உரைதனை கேட்கும் பாக்கியவான்கள் மத்தியில் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
எங்கடா அமர்ந்திருக்கின்றான் சிவம்? அவனுக்கு வேறு தலம் இல்லையா? உண்மை உயிராய் உயிரை உருக்கி அமர்ந்திருக்கும் தடமதில் இல்லாது சிவம் வந்து ஏன் அமர்ந்தான் என்கின்ற அற்புதமான நிலைதனை ரணமது நீக்குகின்ற பொழுது வழி ஏற்படும். ரணமதை நீக்குகின்ற பொழுது, அத்தகைய புண்ணில் இருக்கும் ரணத்தை நீக்குகின்ற பொழுது வழி ஏற்படும். மறுபடி அதில் அத்தகைய ஞான நிலைதனை தெளிக்கும் போது உயர்நிலை ஏற்படும் என்ற அற்புதமான நிலைக்குள் பின்னாடி அதன் பின்னால் அதன் பின்னால் இருக்கின்ற அற்புத தத்துவத்தை உணர்த்துகின்ற சபைதனில் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய சிவாய நமக.
உருக்குலைந்த உருக்குலைந்த மனதை கூட உருக வைத்து அதனை அகத்தியமாய் தன் இருகரமதில் பிடித்து வைக்கும் சிவசபை ஆசானுக்குள் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய சிவாய நமக.
எங்கிருக்கின்றான் எங்கிருக்கின்றான் என்று தேடி அலைவோருக்கு அவனுக்குள் இருக்கின்றது. அவ்விடத்தை கற்றுக் கொடுக்க இவ்விடம் வாருங்கள், கற்றுக்கொள்ள இவ்விடம் வாருங்கள். ஒவ்வொருவன் பயணமும் தனித்தனி பயணம் என்கின்ற அற்புதமான நிலைதனை சுட்டி காட்டுகின்ற அருட்சிவமதில் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய.
இவ்வெளி பெருநாள், இவ்வண்டவெளி பெருநாள், அற்புதமான முழுமதி வெளி பெருநாளிலே எமை வெளிப்படையாய் உலகோர்க்கு உணர வைத்த அற்புதமான தலமதின் ஆசானுக்கு நல்ல ஆசிகள் யாம் சிவம் வழங்கி.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய.
அவனை ஏற்று நிற்கும் அத்துணை உயிர்களுக்குள் இருக்கும் சிவத்தின் வடிவாய் அமர்ந்திருக்கும் சிவம் யாம் யாவருக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி.
ஓம் நமச்சிவாய. ஓ
ஏற்றுக்கொள்ளுங்கள் சபைதனை, ஏற்று உம்மிடம் இருக்கும் அந்நிலை கொள்ளுங்கள். இவன் கொள்வான் தங்களை, இவன் தங்களை கொள்கின்ற பொழுது உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற சிவம் இவ்வுலகை ஆளும் தன்மையை கொள்ளும் என்னும் நிலையோடு சிவம் யாம் யாவர்க்கும் ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம் நிலையா.
ஓம் நமச்சிவாய சிவாய நமக.
இறைவன் ஆற்றிய அற்புதமான அதி உன்னத உயர் எங்கும் கா கேட்க முடியாத அற்புதமான உயர் நிலைகளை உணர்வு ரீதியாக உங்களிடம் உள்புகுத்தி உயர்வான அற்புதமான உங்களுக்குள்ளே யாம் இருப்போம் என்கின்ற அத்தகைய உயர்நிலையை சுட்டிக்காட்டி அமர்ந்திருக்கின்ற சிவத்திருவடியை தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து பணிந்து நீங்கள் சங்கு ஊதுங்க, எல்லாம் அடிங்க. அதுக்குள்ளே இருந்து அகத்திய பெருமானை கூடுவோம்.